வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன ஒரு டாபிக் வரணும், ரொம்ப ஒரு முக்கியமான ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு டாபிக் தான் கோழி பண்ணை, பிராய்லர் கோழி பண்ணை. இந்த கோழி பண்ணை லாபமாக நட்டமா அப்படின்ட்டு நம்ம ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம். அதோட ரொம்ப முக்கியம், இந்த கோழி பண்ணை யாருக்கு செட் ஆகும்? ஆக்சுவலி இந்த கோழி பண்ணை போட்டால், கோழி வளர்த்தா இந்த தொழில் யாருக்கு செட் ஆகும்? சரியா, நடுத்தர குடும்பத்துக்கு செட் ஆகுமா, நல்ல பைசா வச்சவங்களுக்கு செட் ஆகுமா, அல்லது நல்ல முதலாளித்துவமாக இருக்கவங்களுக்கு செட் ஆகுமாங்கிறதான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நமக்கு இந்த சேனலில் இப்போ தான் புதுசாக நம்ம வீடியோஸை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோழி பண்ணை தொழில், கோழி பண்ணை தொழில்னானே எப்பா கொஞ்சம் செட்டில் ஆயிடலாம், அப்படியே யாருக்கிட்டையும் நம்ம கையை கட்டி வேலை பார்க்க வேண்டாம், நம்மளே சொந்த தொழிலுக்கு முதலாளி ஆயிடலாம், ஏதோ ஒரு வருமானம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஏறி போங்க, நீங்க ஏறி போங்க, ஏறி போங்க,
அது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு பொய், எந்த அளவுக்கு இது சாத்தியம் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாகவே நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்களாலே, லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
போங்க, போங்க.
கோழி பண்ணையோட ஒரு ஒரு உங்களுக்கு கோழி பண்ணை மேலே ஒரு ஆசை இருந்தால் அதுக்கான விடை இதிலே கிடச்சிரும்.
அடிங்க, சென்டர்ல அடிங்க, சென்டர்ல அடிங்க, சென்டர்ல அடிங்க.
முதல்ல கோழி பண்ணை ரெண்டு டைப்பில் இருக்குது. ஒன்று சொந்த பண்ணை, லீஸ் பண்ணை. சொந்தமாக நம்மளே பணத்தை போட்டு அதை கட்டி எடுத்து சொந்தமாக வளர்க்குறது, அல்லது சொந்தமாக நம்ம ஒரு கம்பெனிக்கு வளர்த்து கொடுக்குறது ஒரு சிஸ்டம்.
போதும் போதும்.
அதில் எல்லாமே வேலையை முதல் கொண்டு, வேலை ஆட்கள் முதல் கொண்டு சொந்தமாக பண்ணையை நம்மளே கட்டி நம்மளே எடுத்து அதில் வருமானம் எடுக்கிறது இன்னொரு சிஸ்டம். அதில் இன்னொரு சிஸ்டம் நிறையா இருக்குது, இன்னொரு சிஸ்டம் இருக்குது. அது எப்படி அப்படின்னா, லீஸுக்கு அதாவது ஒரு சொந்த முதலாளிகிட்டேருந்து வாடகைக்கு வாங்கி அந்த வாடகைக்கு அந்த கோழி பண்ணையை நடத்தி அவங்களே வேலை செஞ்சு அவங்களே அதுக்குள்ள ப்ராஃபிட்டை எடுத்துக்கிட்டு அந்த கோழி பண்ணை உரிமையாளர்களுக்கு இவங்க வந்து ஒரு சில வாடகை கொடுத்து அதில் லாபத்தையும் நட்டத்தையும் பார்ப்பாங்க. அது ஒரு சிஸ்டம். இதுதான் கோழி பண்ணையோட செட்டப். ஆனால் இது யாருக்கு செட் ஆகும் அப்படின்னீங்கன்னா உண்மையிலே நான் சொல்கிறேன், போட்ட முதலுக்கு ஏற்ற தொழிலா அப்படின்னா கண்டிப்பாக இது கிடையாது. நம்ம போட்டதுக்கு ஏற்ற முதலுக்கு கிடைக்கிற வருமானம் இந்த தொழிலில் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இப்போ என்கிட்ட கொஞ்சம் இடம் இருக்குது, கொஞ்சம் பணமும் இருக்குது, நம்ம யாருக்கும் அடிமையாக வேலை செய்ய வேண்டாம், ஒரு ஒரு நட்டம் இல்லாத தொழில் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதம் தான். ஆனால் நீங்கள் போடுற முதலுக்கான ஒரு வருமானம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் கம்மி தான். நான் ஒரு பெஸ்ட்டு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு 8000 கோழிக்கு எவ்வளோ வருமானம் வரும்? 8000 கோழிக்கு கோழி பண்ணை புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதை கட்டி எடுத்து அதுக்கு பாத்திரங்கத்திரங்கள்லாம் எடுத்து அதை புதுசாக உருவாக்கி முதல்ல போட்டு இவ்வளோ ரூபா போட்டு இதில் எவ்வளோ வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதை நீங்களே கெஸ் பண்ணி பார்த்துருங்க.
ஒரு 8000 கோழி வளர்க்கணுன்னா நம்ம குறைஞ்சி ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கான ஒரு கோழி பண்ணை கண்டிப்பாக தேவைப்படும். 10,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கான கோழி பண்ணையை உருவாக்குறதுக்கு குறைஞ்சது மினிமம் ஒரு 25லேருந்து 30 லட்ச ரூபா ஆகும். சரியா? 30 லட்ச ரூபா கண்டிப்பாக ஆகும். நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் ஒரு வீடியோ நான் இதில் போட்டிருப்பேன். லாஸ்ட்டு வீடியோ வரும் லாஸ்ட்டில். அது வந்து சிமெண்ட் செட்டு கோழி பண்ணை. இப்படியும் செட்டு அமைக்கலாம். இது கொஞ்சம் அதில் இப்போ இந்த இது என்னது நம்ம ஓலைகளெல்லாம் போட்டு எடுத்து கோழி அதிகமாக சாவாமல் ரொம்ப ரொம்ப கூலிங்காக இருக்கணும் அப்படின்னா ஒரு 30 லட்ச ரூபா வந்துடும். அதே இது கொஞ்சம் சீட்டு, அந்த சீட்டு மட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணாலும் குறைஞ்சது எப்படி உங்களுக்கு ஒரு 20லேருந்து 22 லட்ச ரூபா கண்டிப்பாக வந்துடும். அதை கம்பேர் பண்ணும்போது வர்ற வருமானம் ரொம்ப கம்மி தான். ஏன்னா 8000 கோழி அப்படிங்கும்போது 16,000 கிலோ நம்ம கறி என்னென்னாலும் போட்டு ஒரு கிலோ 2 கிலோ கணக்கில் வளர்த்து கொடுப்போம். அதுக்கு மினிமம் 6 ரூபா 50 பைசா கொடுப்பாங்க. அதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு வளர்ப்புக்கு 1,10,000 ரூபா தான் வரும். அதில் நம்ம வந்து 6 ரூபா 50 பைசாங்கிற இடத்துல 8 ரூபா 10 ரூபா வந்தால் அது ஒரு 1.5 லட்ச ரூபா 1.75 லட்ச ரூபா வரும். ஆனால் அது கன்ஃபார்மாக வருமான்னு சொல்ல முடியாது. அது வந்து நல்லா வளர்த்து கொடுத்தா வரும். நல்லா வளர்த்து கொடுக்குறது எப்படி கொடுப்போம் நமக்கு தெரியாதா? மினிமம் வர்ற அமௌண்ட்டு இந்த 1,10,000 ரூபா தான். இந்த 1,10,000 ரூபாவில் நமக்கு நம்ம சொந்தமாக வளர்த்தா ஒரு 20,000 ரூபா, 25,000, 30,000 ரூபாக்குள்ளே நம்ம சொந்த பண்ணையாக இருந்தால் அதை செலவு மெயின்டைன் பண்ணி கொண்டு போய்க்கலாம். அப்படின்னாலும் ஒரு 75 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா நிற்கும். அது 2 மாதத்துக்கு. அப்போது ஒரு மாதத்துக்கு 40,000 ரூபா தான் வருமானம் வரும். அதில் நீங்கள் உழைச்சிட்டிங்கன்னா தான் இந்த ரூபா அல்ல. நீங்கள் வந்து எப்போ நான் முதல் போட்டிருக்கேன், முதல்ல போட்டு இதில் இந்த கோழி பீலையும் அந்த வாடையில் நான் இருக்கணுமா, நான் ஒரு ஆளை வேலைக்கு வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த 1,10,000 ரூபா அப்படிங்கிற வருமானத்தில் உங்களுக்கு செலவுகள் அதிகமாகும். ஏன்னா ஒரு ஃபேமிலியை வேலைக்கு வைக்கணும். ஒரு கோழிக்கு 3 ரூபா 300 ரூபா இப்போ வந்து ஒர்க்கர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க ஹிந்திக்காரங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து 8000 கோழினா அதில் ஒரு 25,000 வந்துடும். 25,000ன்னா ஏற்கனவே உங்களுக்கு 30,000 ரூபாய்க்கு உங்களுக்கு செலவு இருக்குது என்ன எப்படினாலும். அப்படி இருக்கும்போது இந்த 25,000 ரூபா ப்ளஸ் 55,000 60,000 செலவாகும். அப்படின்னா உங்களுக்கு 50,000 ரூபா தான் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு 2 மாதம் தான், 2 மாதம் ஒரு வளர்ப்புக்கு 1000. அப்போ ஒரு மாதத்துக்கு 25,000 ரூபா உங்களுக்கு தான், 25,000 ரூபா தான் கிடைக்கும். அதனால் நீங்களே இப்போ முடிவு எடுத்துக்கலாம்.
சொந்த பண்ணை நடத்துறது, சொந்தமாக பண்ணை நடத்த. இதே இது லீஸுக்கு நீங்கள் நடத்தீங்க அப்படின்னா, லீஸுக்கு நீங்கள் வாங்கி இப்போ ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் பண்ணலாம். ஒரு வளர்ப்புக்கு 3 ரூபா கேட்காங்க, அது வந்து ஒரு 21,000 ரூபா கேட்பாங்க. அப்படிங்கிற அதில் 21,000 ரூபா கொடுத்து நீங்கள் வளர்த்து, இதே வந்து நீங்கள் சொந்தமாக வளர்த்தா ஒரு பர்சன்டேஜ் கிடைக்கும். நீங்கள் ஆள் போட்டு வளர்த்திங்கன்னா ஒரு 50,000 ரூபாயோ ஒரு 45,000 ரூபா அவ்வளோதான் கிடைக்கும் கோழி பண்ணை. அதனால் வெளியில் உள்ள எல்லாம் சொன்னாங்க அப்படின்ட்டு கோழி பண்ணையில் ஏகப்பட்ட லாபம் இருக்கான், அப்படி இருக்கான் இப்படி இருக்கான் யாரும் சொன்னாங்களும் பார்த்துடுங்க. இது யாருக்கு செட் ஆகும் அப்படின்னா, இப்போ நல்லா பணம் வச்சுருக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, டெய்லி நான் அப்படி டைம் பாஸ் மாதிரி போயிட்டுக்கிட்டு வரணும், ஒரு ஆளை வேலைக்கு போட்டு என் இடத்த சும்மா இருக்க இடத்த நான் வந்து ஒரு சொத்து மதிப்பாக ஆக்குறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தொழில் செட் ஆகும். ஆளை போட்டுட்டு மாதம் ஒரு 20,000 ரூபா 25,000 எனக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த தொழில் கண்டிப்பாக செட் ஆகும். ஆனால் இது வந்து அடுத்தவங்களுக்கு செட் ஆகாது. இதுக்கு நீங்கள் வந்து பேங்க்கில் வட்டிக்கு போட்டு கொடுத்தா கூட ஒரு நல்ல அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துடலாம், அல்லது ஒரு நல்ல தொழிலில் போட்டால் நீங்கள் நல்ல அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். என்னுடைய சஜஷன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு, இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்கிறேன். லாபம் எடுக்கிறவங்களும் இருக்காங்க. என்னுடைய கண்ணோட்டத்தின் பிரகாரம் கோழி பண்ணையில் இவ்வளோ முதல் போட்டு நட்டம் வராது, ஆனால் லாபம் கம்மியாக தான் வரும். நன்றி மக்களே. நமக்கு கண்டிப்பாக.